Welcome to RapidMinds Tamil channel. Chennai பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை சென்னை பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்காங்க. So University of Madras distance education தொலைதூர கல்வியில் நிறுவனத்தில் படித்து 40 ஆண்டுகள் வரை அரியர் வைத்துள்ளவர்கள் மீண்டும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற இறுதி வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அருள்வாசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி நிறுவனத்தில் 1981-82ஆம் ஆண்டு முதல் 2018 வரை இளநிலை, முதுநிலை, டிப்ளமோ, சான்றிதழ், பிஎல்எஸ்ஐ, அதேபோல் எம்எல்ஐஎஸ் ஆகிய படிப்பில் சேர்ந்து தற்போது வரை அரியர் வைத்துள்ள மாணவ மாணவியர் அப்பாடங்களில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற இறுதி வாய்ப்பு வழங்கப்படுகிறது. விருப்பமுள்ள மாணவர்கள் www.ideunom.ac.in இணையதளத்தில் வரும் 10ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை சென்னை பல்கலைக்கழக தொலைதூர கல்வி நிறுவனத்தில் உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஸோ அதில் கடந்த 40 ஆண்டுகளில் அரியர் வைத்த மாணவ மாணவியராக இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஸோ அந்த படிவத்தை பூர்த்தி செய்து பல்கலைக்கழகத்துக்கு அனுப்ப வேண்டும்ன்றதான் சென்னை பல்கலைக்கழகம் தற்போது அறிவித்திருக்கு. ஸோ இது வந்து அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மாணவருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.